வணக்கம். தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். தொடர்ந்து இன்றைக்கான தலைப்பு செய்திகளை பார்க்கலாம்.
நாட்டின் பொது சுகாதார சேவை பி40 தரப்பு மலேசியர்களை பாதிக்க செய்யுமா? தேசம் செய்திகளுக்காக நா. யுவராஜ். நாட்டின் பொது சுகாதார மருத்துவ சேவையானது வருங்காலத்தில் பி40 தரப்பு மலேசியர்களுக்கான எட்டான கனியா அல்லது உத்தரவாதமா எனும் சந்தேகம் எழுந்துள்ள வேளையில் இதனை விவாதிக்க மலேசியன் சோசலிஸ்ட் கட்சி விவாத நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளது.
வணக்கம். நம்முடைய மலேசிய மடானி அரசாங்கம் தற்போது சுகாதாரத்துறையில், குறிப்பாக பொது சுகாதாரத்துறையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஒன்று கொண்டு வரணும்னு சொல்லி மும்முரமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா 2004 பொது சுகாதாரத்துறையில் ஆம்புலன்ஸ் சேவை, ஆம்புலன்ஸ் மற்றும் ஃபார்மசி சேவையை வந்துட்டு தனியார் மயப்படுத்தணும்னு சொல்லி ஒரு பெரிய ஏற்பாடு, ஒரு திட்டம் கொண்டு வரப்பட்டுச்சு. அது மலேசிய சோசியலிஸ்ட் கட்சி முன் நின்று பல அரசியல் கட்சிகள், அப்போது எதிர்கட்சியாக செயல்பட்ட பல அரசியல் கட்சிகள், பொது இயக்கங்கள்லாம் இணைஞ்சு நாடு தழுவிய நிலையில் ஒரு இயக்கத்தை, மறுப்பு இயக்கத்தை நடத்துனதுனால அந்த திட்டம் கைவிடப்பட்டுச்சு. தொடர்ந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட மறுபடியும் அது கொண்டு வர்றதுக்கு முயற்சி நடந்துச்சு. ஆனால் அது தோல்வியை தழுவிடுச்சு. இப்போ நம்முடைய மடானி அரசாங்கம் ராக்கான் KKM என்ற ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கி நம்மளுடைய இந்த பொது சுகாதாரத்துறையை அழிக்கணும், இல்லை ஏழை மக்களுக்கு சுகாதாரம் ஃப்ரீயாக கிடைக்கக்கூடாது, குறைந்தபட்ச விலையில் கிடைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்க மருத்துவமனையில் செயல்படுற அல்லது வேலை செய்கிற ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ், நிபுணத்துவ டாக்டர்ஸ்லாம் வந்துட்டு மருத்துவமனையிலேயே, அரசாங்க மருத்துவமனையிலேயே அவங்க வேலை செய்கிற நேரத்திலேயே குறிப்பிட்ட தொகையை வசூலித்து பொதுமக்களுக்கு, அதாவது வசதி படைத்த மக்களுக்கு அவங்க சுகாதார சேவை வழங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. இது என்னத்துக்குன்னா சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் நல்ல விஷயந்தான். ஆனால் சம்பாதிக்கிறது நிறைய விஷயந்தான். ஆனால் அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, வசதி படைத்த மக்களுக்கும் அரசாங்க மருத்துவமனையில் கட்டணத்தோட, அதுக்கேற்ற கட்டணத்தோட வாய்ப்பு கொடுக்குறாங்க.
மக்கள் நலன் கலந்தாய்வு நிகழ்வில் பி40 தரப்பு வர்த்தகம் கலந்து கருத்து தெரிவிக்க அழைப்பு விடுப்பதாக அக்கட்சியின் பேரா மாநில தேர்தல் குழு ஒருங்கிணைப்பாளர் நாகேன் சந்திரசேகரன் தகவல் தெரிவித்தார். மலேசிய சோசலிஸ்ட் கட்சியை தேசிய தலைவர் டாக்டர் ஜெயக்குமார் தேவராஜ், முன்னாள் சுகாதாரத்துறை துணை அமைச்சரும் முன்னாள் கோபேங் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் லீ புன்சாய், மூன்றாம் படை தொடர்பு இயக்குநர் சி யோக் லிங் மற்றும் மலேசிய சோசியலிஸ்ட் கட்சி துணை பொதுச் செயலாளர் KS Bhavani ஆகியோர் விளக்கமளிப்பர் என்று அவர் கூறினார்.
பொதுமக்கள் வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு ஈப்போ YMC மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்நிகழ்வில் திட்டமிட்டு செய்த நற்காரியங்களை தனியார் மையப்படுத்தும் முயற்சியால் மருத்துவ செலவினங்கள் கட்டுப்படுத்த முடியாத நிலையில் பி40 தரப்பு பெரும் பாதிப்புக்குள்ளாகும் உண்மையையும் வெளிச்சம் போட்டு காட்டப்படும் என்று அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
ஆனால் பி40 மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு என்ன நடக்கும்? இப்போ ஒரு டாக்டர் வந்துட்டு நான் காசு கொடுக்குறேன், நீங்கள் என்னை பாருங்கள் அப்படின்னா அவங்கள பார்ப்பாங்களா? இல்லை ஒரு ஏழை மக்கள் ஒரு வெள்ளியோ இல்லை 5 வெள்ளியோ கொடுக்குற ஒரு ஏழை மக்களை பார்ப்பாங்களா? இதுதான் இந்த ராக்கான் கேகேஎம்மோட முதன்மை திட்டம். இதை வந்து அரசாங்கத்துக்கு நம்ம பல முறை கேள்வி எழுப்பியிருக்கோம் PSM. But அரசாங்கம் செவி சாய்க்கல. சில பதில்கள் தராங்க. நியாயமாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு கொடுக்க வேண்டிய பதில்கள் கொடுக்காம அதை வந்து காலம் தாமதிச்சுக்கிட்டே இருக்கிற வேலையில் பின்னால், திரைக்கு பின்னால் இந்த திட்டத்தை முழுமைப்படுத்துறதுக்கு நாடு தழுவிய நிலையில் அரசாங்க மருத்துவமனைகளை வேலை செஞ்சு கொண்டிருப்பதாக நமக்கு தகவல் வந்திருக்கு. இதை பார்த்திங்கன்னா ஏற்கனவே நாட்டில் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், தனியார் ஹாஸ்பிட்டல் வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. நிறையா வரன்னா என்ன நடக்குதுன்னா, அரசாங்க மருத்துவமனையில் இருக்கிற நிபுணத்துவம் பெற்ற டாக்டர்ஸ், அதாவது அனுபவம் உள்ள ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ்லாம் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க போகிறப்ப சம்பளத்துக்காக, உயர்ந்த சம்பளத்துக்காக போகிறப்ப அரசாங்க மருத்துவமனை கைவிடப்படுகிறது. அவங்களுக்கு இங்கே வந்து அரசாங்கத்தில் நிபுணத்துவ டாக்டர்கள் வந்து பற்றாக்குறை ஏற்படுது. இதனால தான் நம்மளை வந்து அடிக்கடி சொல்லுவோம், ஹாஸ்பிட்டல் போனால் லேட் ஆகுது, ஹாஸ்பிட்டல் போனால் சிகிச்சை கிடைக்கிறது லேட்டாக போகுது, ஐஜேஎன் போனால் 3 மாதம் கொடுக்குறான், ஸ்லாயங் ஹாஸ்பிட்டல் போனால் 4 மாதம் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறைப்பட்டுக்கிட்டே இருப்போம். இதெல்லாம் ஏன் நடக்குது? இதிலும் பத்தாமல் ஹெல்த் டூரிசம், சுகாதார சுற்றுலா கொண்டு வராங்க. வெளிநாட்டிலேருந்து மக்கள் வந்து காசு கொடுத்து மலேசியாவில் வந்து சுகாதாரத்தை வந்து பெற்றுக்கலாம், சுகாதார சேவையை பெற்றுக்கலாம் அப்படின்னு. அப்படி இருக்கிறப்ப தனியார் துறை என்ன பார்க்குறாங்கன்னா, இது ஒரு நல்ல சம்பாதிக்கிற ஒரு திட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க. நம்ம கேம்பெயின் ஒரு இயக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இதை தடுத்து நிறுத்தணும்னு. ஆகவே அதை ஒட்டி வர்ற 13ஆம் தேதி 2வது மாதம் ஈப்போவில் YMCAல நம்ம வந்து ஒரு கருத்தரங்கு நடத்துகிறோம். இந்த ஹெல்த், அந்த சுகாதாரத்தை பற்றி ஒரு கருத்தரங்கு நடத்துகிறோம். நாட்டில் என்ன நடக்குது, இந்த சுகாதாரத்துறையில் என்ன நடக்குது அப்படின்றத. ஸோ பொதுமக்கள் குறிப்பாக ஈப்போ வட்டாரத்தில், ஈப்போ, கோப்பேங், பத்துகாஜா, சுங்கை சிப்போட், செம்மூர் இந்த மாதிரி வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. இதில் வந்து சுங்கை சிப்போட் நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் PSM கட்சியின் தேசிய தலைவரும் முன்னாள் சுகாதாரத்துறை துணை அமைச்சர் டத்தோ லீ புன்சாய் அவர்கள் மற்றும் தேர்ட் வேர்ல்ட் நெட்ஒர்க்லேருந்து ஒரு பேச்சாளர் ஒருத்தவங்க வராங்க. இவங்களாம் வந்து இதை பேச போகிறாங்க, இதை பற்றி பேச போகிறாங்க. இதில் என்ன பாதிப்பு இருக்குது, இதில் என்ன நன்மை இருக்குது, இதை எப்படி மேற்கொள்ளலாம், எப்படி கடந்து வரலாம், தடுக்கலாம் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு எதுவும் கருத்து இருக்கா? நீங்கள் வந்து எங்கள்கிட்ட கலந்து பேசலாம், எங்களுக்கு கருத்து தெரிவிக்கலாம், எங்களோட இணைஞ்சு இந்த போராட்டத்தை வழி நடத்தலாம். ஸோ உங்களெல்லாம் வந்து 13ஆம் தேதி இப்போது YMCAல சந்திக்கிறோம். நன்றி.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.